Hi guys, welcome to Anees pappa kitchen. இன்றைக்கி மார்னிங் டிஃபனும் மதியம் லஞ்சு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே மாதிரி பொங்கல் செஞ்சேன். பொங்கல் செஞ்சு காலையில் ஸ்கூலுக்கு போகிறனால பரபரப்பாக இன்றைக்கி கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. பொங்கல் செஞ்சு அப்புறம் வடை சுட்டு காலை டிஃபன் முடிச்சாச்சு. பொங்கல் ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் வீட்டிலேயே வடை செஞ்சது ரொம்ப ஸ்மூத்தாகவே இருந்தது. இது வந்து நாகூர்லேருந்து அம்மா வாங்கிட்டு வந்தாங்க இந்த பால்கோவா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். அவங்களே வெப்சைட்லாம் போட்டிருக்காங்க, ஆர்டர் பண்ணாலும் வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் முருங்கைக்கீரை தேங்காய் பூ போட்டு வதக்கல் பண்ணுறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்கட்டும். ஒரு பக்கம் மூளையை மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு அதை ஒரு சும்மா ஒரு கொதி விட்டால் போதும், ரொம்ப கொதிக்க வேணாம். அப்புறம் ஒரு கடாயில் வத்த குழம்பு தான் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு இதையும் நல்லா தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வதக்கியாச்சு. இப்போது வத்த குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இது நல்லா பேஸ்ட்டு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அடுப்புலையும் நம்ம மூளையையும் வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போது தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, குழம்பு மல்லித்தூள் 2 ஸ்பூனு. இப்போது கழுவி வச்சுருந்தா அந்த வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மாங்காய் வத்தல், சுண்டை வத்தல், கத்திரிக்காய் வத்தல் இதெல்லாம் சேர்த்து புளியை கரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கெல்லாம் நம்ம மூளையை ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் மூளையை. இப்போது ஒரு எண்ணெயில் கடாயில் எண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கி விட்டு இப்போ வேக வச்சுருந்தா அந்த மூளை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மூளை. மூளை வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி இதுதாங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை பாருங்கள், சூப்பராகவே வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.